விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த ஆடி மாதம் எப்படி வந்து கடந்து வரலான்னு பார்க்கும்பொழுது ரொம்ப கவனமாக வந்து மாத ஆரம்பத்தில் நமக்கு ராசியை பார்க்கறதுனால ஒரு எல்லா கஷ்டத்தையும் சமாளித்து ஒரு உத்வேகமாக செயல்பட்டுருவீங்க. அதற்கப்புறம் 8ஆம் இடத்துக்கு தான் போகிறார். அதனால் எப்பேற்பட்ட இக்கட்டான சூழலையும் சிறப்பாக கடந்து வந்துடுவீங்க. எதிர்பாராத தனவரவாய் பொருளாதார வருவாயெல்லாம் நல்ல மனநிலையில் நிதானமாக பொறுமையாக இருக்கும்பொழுது நான் அந்த மூட் ஸ்விங்லாம் இல்லாமல் ஆக்சுலேஷன் மைண்டாக இல்லாமல் நம்ம நல்லா ஆலோசனை படுத்தி இல்லை நம்ம வெல்விஷயம் கேட்டு பொறுமையாக முடிவெடுக்கும்பொழுது நல்ல ஒரு மாற்றம் வரும். எது என்ன விருச்சகத்துக்கு பொறுமையாக கோவப்படாமல் கொஞ்சம் காலகட்டம் கடந்து வந்துடுறோம். ஃபஸ்ட்டு 10ல் இருப்பார், ரொம்ப ஒரு ப்ரெஷராக இருக்கும், ஏன்டா வேலைக்கு போகிறோன்னு இருக்கும், விட்டுடலாமான்னு இருக்கும். அந்த மாதிரிலாம் எதுவும் மாற்ற வேலையை விட்டுடலாமா, மாற்றிடலாமா, வேறு வேலைக்கு போகலாமா. ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Jothidar Yugam யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்திய சொர்ணலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு ஆடி மாதத்துக்குரிய சிறப்பான பலாபலன்களை 12 ராசிக்கும் துல்லியமாக காணவிருக்கிறோம். விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த ஆடி மாதம் எப்படி வந்து கடந்து வரலான்னு பார்க்கும்பொழுது ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா விருச்சிக ராசிக்கு வந்து ராசி அதிபதி நம்மளுக்கு 10, 11 என்ற இடங்களில் வந்து பயணிக்க போகிறார். இருந்தாலும் ஆரம்பத்தில் கேதுவோட இருப்பார், அதுக்கப்புறம் 11க்கு தான் வரார். நம்மளுக்கு 8ல் வந்து இப்போ சுக்கிரனும் போயிடுவார், குருவும் ஏற்கனவே அமர்ந்திருக்கிறார். சுக்கிரன் மாத ஆரம்பத்தில் நமக்கு 7ஆம் இடத்துலேயே அமர்ந்துருவார். அதனால் வந்து கொஞ்சம் ஹேண்டில் பண்ணிடலாம், எல்லாமே நடக்கும். தொழிலில் வந்து அதிரடியான மாற்றங்கள், திருப்பங்கள் இதெல்லாமே நடக்கும். வேலை செய்கிற இடத்துல மேலதிகாரி, உடன் பணிபுரிவர்கள்லாம் பார்த்துக்கணும். ஏன்னா இவங்க உண்மையாக இருப்பாங்க, ஸ்ரத்தையாக உழைப்பாங்க, எனக்கான ஒரு அங்கீகாரம் பேர்லாம் கிடைக்கல. நீங்கள் போர்க்கொடி தூக்கக்கூடாது. எது இருந்தாலும் நடப்பது நடக்கட்டும், இறைவனுக்கு சமர்ப்பணம்ட்டு போகும்போது இயற்கை உங்களுக்கு மிகப்பெரிய அனுகிரகத்தை கொடுக்கும். இல்லை நான் போர்க்கொடி தூக்கி நான் சண்டை போடுவேன்னா அங்கே எல்லாமே மைனஸ் ஆகிடும். அப்போ நீ போர்க்கொடி தூக்கிறியா, நீ தூக்கு, நான் பாட்டுட்டு வேலையை பார்க்குறேன்ட்டு போயிடும். அதனால் எந்த எதிர்பார்ப்பும் வச்சுக்காமல் உங்கள் வேலையில் வந்து ஒரு திருப்தி இல்லாமல் அதெல்லாம் இருந்ததுன்னா அதெல்லாம் சரியாயிடும். சுக்கிரன் வந்து மாத ஆரம்பத்தில் நமக்கு ராசியை பார்க்கறதுனால ஒரு எல்லா கஷ்டத்தையும் சமாளித்து ஒரு உத்வேகமாக செயல்பட்டுருவீங்க. அதற்கப்புறம் 8ஆம் இடத்துக்கு தான் போகிறார். அதனால் எப்பேற்பட்ட இக்கட்டான சூழலையும் சிறப்பாக கடந்து வந்துடுவீங்க. எதிர்பாராத தனவரவாய் பொருளாதார வருவாயெல்லாம் இருக்கும். உங்களுக்கு வருவாய்க்கேற்ற செலவும் காணப்படும். அந்த செலவுகள்லாம் வந்து நீங்கள் வந்து ஒரு சுப விரயமாக மாற்றிக்கொள்வது இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். தொழிலில் வந்து மிக வந்து சிறப்பான முன்னேற்றத்தை வந்து நீங்கள் காணக்கூடியவர்கள். நல்லா வந்து ஒரு வெளியூர் வேலை வாய்ப்பு, வெளியூர் மாற்றங்கள் இதெல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்களுக்கு வந்து ஒரு சுக சௌகரியங்களை வந்து பெருக்கிக் கொள்வது, ஒரு வீடு மாற்றம், வண்டி மாற்றம், குடும்பத்தில் இருக்கவங்களுடைய தேவைகளை வந்து நீங்கள் பூர்த்தி செய்யக்கூடியது, இதெல்லாமே ரொம்ப வந்து சிறப்பாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனம் எடுத்துக்கணும். நம்ம நினச்சதெல்லாம் நடக்கலை, நம்ம வந்து இவ்வளோ முயற்சி பண்ணி அப்படின்றதெல்லாம் இருக்கக்கூடாது. உங்களுக்கு கிடைக்கிறத தொழிலே நீங்கள் முயற்சி பண்ணுறீங்க, உங்களுக்கு வந்து செட் ஆகாத ஒரு இது கிடைச்சாலும் அதையும் அக்செப்ட் பண்ணி அதில் நீங்கள் பயணிக்கும் போது அதில் ஒரு அனுபவத்தை பெறுவீங்க. அது மூலம் ஒரு நல்ல நாலேஜ் கிடச்சி நீங்கள் வந்து உங்களுடைய ஃபீல்டே இன்னும் டெவலப் ஆகிடுன்னு சொல்லலாம். இல்லை ஒரு சிலருக்கு வந்து உங்களுடைய இதுக்கு மீறி ஒரு வேலை கிடச்சிரும், உங்களுடைய திறமைக்கு மீறி, அதற்காக நீங்கள் வந்து உங்களை டெவலப் பண்ணி கொள்வதெல்லாம் இருக்கும். மாணவர்களுக்கு நல்ல ஒரு கல்வி, அந்த கல்வி முன்னேற்றம்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா 9ல் இருக்கக்கூடிய சூரியன் புதன் உங்களுக்கு நல்ல ஒரு தொழிலை ப்ரமோஷன், நல்ல ஒரு பதவி உயர்வு, எதிர்பார்க்காத ஊதிய உயர்வு இதெல்லாம் கொடுத்துரும். வெளியூர் பயணங்கள், இப்போ மாணவர்கள் ஹாஸ்டல்லாம் தங்கி படிப்பீங்க இல்லையா, அந்த வெளிநாட்டு கல்விலாம் அதுலெல்லாம் கொஞ்சம் வந்து ஒரு அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருந்தாலும் அதையெல்லாம் வந்து ஒரு பொறுமையாக கடந்து வந்துடணும். ஏன்னா நம்ம படிப்பு முக்கியம். அந்த சூழலை மட்டும் பெருசுபடுத்தாமல் நம்ம வந்து எடுத்துகிட்டு வந்துடணும். பெண்களுக்கு வேலை பளு, மனபளு இதெல்லாம் இருந்தாலும் திறம்பட கடந்து வந்துடுவீங்க. வயதில் மூத்தவங்க உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக இருந்துட்டால் போதும். நீங்கள் போடுற எஃபர்ட்டுக்கெல்லாம் உடனே வந்து அங்கே கிடைக்காது ரிசல்ட், மெதுவாக தான் கிடைக்கும். நான் வந்து இந்த சூழலில் வந்து நிறைய வந்து ஒரு தொழிலில் வந்து ஒரு மன திருப்தியின்மை, தொழிலில் வந்து நான் வந்து எதிர்பார்த்தது நடக்கலை, நான் தொழிலில் வந்து மாற்றம் செய்யணும்னு நினைக்கிறேன், எதுவுமே நான் நினைக்கிறது ஒன்று நடக்கிறது ஒன்றுன்னு அப்படின்னு விரக்தி மனப்பான்மைக்கு போகக்கூடாது. சொன்ன மாதிரி நடக்கிறத வந்து அக்செப்ட் பண்ணி நம்ம வந்து கடந்து வந்துடணும். இதெல்லாம் ரொம்ப யோசிக்க யோசிக்க நம்ம சரியாக சாப்பிட மாட்டோம், தூங்க மாட்டோம். இதனால் வந்து உடல்நல பாதிப்பு ஏற்படும். அதனால் வந்து ஒரு பேக் பெயின், ஒரு அசிடிட்டி சம்மந்தமான பிரச்சனை, ஹார்மோனல் இன்பேலன்ஸ்லாம் ஏற்படும். அதனால் அதையெல்லாம் வந்து தவிர்ப்பது நல்லது. உங்களுக்கான ஒரு பண வருவாய் உண்டு. அந்த பண வருவாய் வந்து நீங்கள் வந்து ஒரு செலவுக்கான ஒரு வருவாய் நிச்சயம் இருக்கிறதுனால இந்த காலகட்டம் வேறு எதுவும் வந்து நீங்கள் யோசனை பண்ணி மனசை வந்து கஷ்டப்படுத்திக்க வேண்டாம். சுக்கிரன் குருவே வந்திருக்காங்க. எதிர்பாராத அதிர்ஷ்டம், எதிர்பார்க்காத அதிர்ஷ்டம், மனைவி வழி, உங்களுடைய பூர்வீக சொத்துக்கெல்லாம் ஒரு சிலருக்கு தசாபதி சிறப்பாக இருக்கும்போது கிடைப்பது, இதெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும். விலையுயர்ந்த பொருட்களை, அதே போல் நம்மளுக்கு பொருள் பணம்லாம் பேங்க்கில் போய் எடுத்துகிட்டு வரோன்னா கூட ஒருத்தரை கூட்டிகிட்டு போகணும். சந்தாச தினங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஹெல்மெட் இல்லாமல் வெளியே செல்லாதீங்க. உறவுகள்கிட்ட பேச்சில் கொஞ்சம் கவனத்தை இது பண்ணுங்க. நல்லா இனிமையாக பேசுங்க. சுக்கிரன் இருக்காரு, குறவே வேண்டாம். ஆனால் குடும்பத்தில் வந்து என்ன தான் வந்து பிரச்சனை இருந்தாலும் அதெல்லாம் வந்து ஒரு திறம்பட கடந்து வரக்கூடிய ஒரு உத்வேகத்தை வந்து கொடுத்துரும். கணவன் வழி, மனைவி வழி, உடல் ஆரோக்கியத்தில் கவனம், கமிட்மெண்ட்டில் கொஞ்சம் கவனம் வைத்துக்கொள்ளுங்க.
நம்ம செலவை வந்து திட்டமிட்டு செலவு பண்ணணும். ஏன்னா நம்மளை எதிர்பார்த்து வருவாங்க, உங்களை எனக்கு இந்த உதவி செஞ்சு கொடுங்க, உங்களை விட்டால் எனக்கு வேறு யாரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் உறவுகள்லாம் கொடுக்குறீங்கன்னா கடனாலாம் கொடுத்தாலாம் திருப்பி வராது அந்த காலகட்டம். நீங்கள் உங்களுக்கு வந்து ஒரு இனாமாக கொடுக்கணும்னா தாராளமாக கொடுக்கலாம். லிக்விட் கேஷாக கையில் வச்சுக்காதீங்க, பேங்க்கில் வந்து போட்டு வச்சுருங்க. ஏன்னா லிக்விட் கேஷாக வச்சா நம்மளுக்கும் கொடுக்கலன்னா மனசு வந்து அந்த இடத்துல கஷ்டமாயிடும். ஆனால் விருச்சகம் இந்த மாதம் வந்து இருப்பதை வைத்து அப்படியே கடந்து வந்துருங்க. பெருசாலாம் வந்து எதிர்பார்ப்பு வச்சுக்காதீங்க. எல்லாமே உங்களுக்கு ஃபேவராகவே நடக்கும். உங்களுக்கு பொருளாதாரத்துலேருந்து, தொழிலேருந்து, ஒரு சுகஸ்தானம் பெருக்கிக் கொள்றதுலேருந்து, திருமணம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு வந்து பேச்சுறதுலேருந்து, உங்களுக்கான ஒரு முடிவுலாம் எடுக்க முடியலன்னா ஒரு வெல்விஷரை கேட்குறது, குழந்தை பாக்கியம் அதற்கான வைத்தியங்கள் கை கொடுப்பதுலேருந்து ரொம்பவே எல்லாமே வந்து அருமையாகவே இருக்குன்னு சொல்லலாம். விரயங்கள், அந்த விரயங்களை மட்டும் நீங்கள் கட்டுப்படுத்திக்கிட்டிங்கன்னா போதும், அந்த பல சுப விரயங்களாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். இந்த நான் வந்து என்னதான் நடந்தாலும் நான் அதெல்லாம் வந்து பெருசாக இருக்க மாட்டேங்க, நான் ரொம்ப திறமையாக புத்திசாலித்தனத்தோடு நான் ஹேண்டில் பண்ணிவிடுவேன்னா அது மகனே உன் சமத்து அப்படின்னு வந்து சொல்லிடலாம். வயதில் பெரியவங்கள்லாம் நான் எஃபர்ட் போடுறேன் அதுக்கு உடனே பலன் கிடைக்கும்னா தொய்ஞ்சரிடக்கூடாது, கிடைக்கும், லேட்டாக கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நல்ல மனநிலையில் நிதானமாக பொறுமையாக இருக்கும்போது நான் அந்த மூட் ஸ்விங்லாம் இல்லாமல், ஆக்சுலேஷன் மைண்டாக இல்லாமல் நம்ம நல்லா ஆலோசனை படுத்தி இல்லை நம்ம வெல்விஷயம் கேட்டு பொறுமையாக முடிவெடுக்கும்பொழுது நல்ல ஒரு மாற்றங்களும் ஏற்பட்டுடும். மொத்தத்தில் பொறுமை, நிதானம், கவனத்தோடு கடக்கும்பொழுது விருச்சகம் சிறப்பான பலன்களை பெற்றணும். பொறுப்புணர்வு தேவை. ஏன்னா 5லேருந்து எங்கே பார்க்கும், நம்மளுக்கு 7ஆம் இடத்தை பார்க்கும், 11ஆம் இடத்தை பார்க்கும், நம்மளுக்கு வந்து 2ஆம் இடத்தை பார்க்கும். அப்போ குழந்தைகள்கிட்ட நம்ம வந்து ஒரு வெளி இடங்களில், நம்ம வேலை செய்கிற இடங்கள்ல, அரசு துறை சம்மந்தப்பட்ட தொழில் இருப்பவங்களில் நம்மளுக்கு ஒரு லாபம் வரணும். நம்மளுடைய மூத்த சகோதரர்கிட்ட நம்முடைய ஆசை எண்ணங்கள் அபிலாஷைகள் நிறைவேறதில்ல. அதே போல் குடும்பத்தில் நம்ம நிறைய விட்டு கொடுத்து பணம் செலவு பண்ணுற விஷயங்களில், நம்ம வாக்கு சார்ந்த விஷயங்கள் எல்லாம் ரொம்ப கவனமாக அதிலெல்லாம் நம்ம கொஞ்சம் கரெக்டாக அந்த பாவங்களில் இருந்துட்டோம்னா நம்ம மிகப்பெரிய சாதனையை இந்த காலகட்டம் விருச்சகம் செய்யும். மொத்தத்தில் என்ன, விருச்சகத்துக்கு பொறுமையாக கோவப்படாமல் கொஞ்சம் இந்த காலகட்டம் கடந்து வந்துடணும். ஃபஸ்ட்டு 10ல் இருப்பார், ரொம்ப ஒரு ப்ரெஷராக இருக்கும், ஏன்டா வேலைக்கு போகிறோன்னு இருக்கும், விட்டுடலாமான்னு இருக்கும். அந்த மாதிரிலாம் எதுவும் மாற்றக்கூடாது. வேலையை விட்டுடலாமா, மாற்றிடலாமா, வேறு வேலைக்கு போகலாமா, நம்மளுக்கு வேலை கிடைக்குதா அதில் அப்படியே கடந்து வந்துடணும். தேவையில்லாத அந்த ஒரு என்ன சொல்கிறது பொறுமையை மட்டும் கடைப்பிடிச்சிட்டா போதும். விருச்சகத்துக்கு இந்த மாதம் தாரக மந்திரம் மௌனம் சர்வார்த்த சாதகம். எப்போ வந்து புதன்கிழமையில் நம்ம அம்பாள் வழிபாடு இந்த ஆடி மாதத்தில் வைத்து கொள்ளும் பொழுது, இல்லை ஞாயிற்றுக்கிழமையில் வைத்து கொள்ளும் பொழுது மிக சிறப்பான முன்னேற்றங்களை வந்து நீங்கள் காணலாம். அம்பாளை வந்து மனதார பிரார்த்தனை செய்து வணங்கும் பொழுது உங்களுடைய பாக்கியம் விரைவாக பெற்று தர்றதற்கு அது பேருதவியாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். எல்லா விஷயங்கள்லையுமே, ஒரு குழந்தை விஷயமா இருக்கட்டும், ஒரு படிப்பு விஷயமா இருக்கட்டும், உங்கள் பொருளாதார முன்னேற்றமாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே அவசரப்பட்டு வேகமாக முடிவெடுக்காதீங்க.
பொறுமையாக கடந்து வந்துட்டிங்கன்னா ரொம்ப அற்புதமான பலன்களை கண்கூடாக காணலாம். நிறைய வந்து விரக்தியாக ஆகிடாதீங்க. எதுவும் நடக்கலை, செய்யலை, நான் அப்படி இப்படி, நான் ரொம்ப நல்லவன், எனக்கு மட்டும் ஏன் கெட்டது நடக்குதுன்னு புலம்பலதை விட்டுட்டாலே உங்களுக்கு எல்லாமே நல்லது நடக்கும். ரொம்ப போய் இப்போ அதை பிடிச்சி வைக்காதீங்க, எதையும் ஃப்ரீயாக விட்டுடுங்க. எதையும் வந்து பின்தொடர்ந்து போகாதீங்க. கண்டுக்காமல் போகும்போது அனைத்துமே உங்கள் காலடியில் வந்து கிடக்கும் அப்படின்னு சொல்லலாம். எல்லாமே உங்களை தேடி வரும். நீங்கள் வந்து எல்லாத்தையும் கவர்ந்து இழுக்கிறவங்களா இருக்கணும். நீங்கள் போய் எதையும் தேடி ஓடக்கூடாது. விருச்சிக ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆடி மாதம் வந்து அம்மனுக்குரிய வந்து ஒரு விசேஷமான மாதம் அப்படின்னு வந்து நம்ம சொல்லியிருக்கிறோம். இந்த ஆடி மாதத்தில் வந்து வருகின்ற ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமெல்லாம் அம்பாளுக்கு வந்து ரொம்ப விசேஷமான நாட்கள். இந்த நாட்களில் வந்து உங்களால் என்ன தசாபுத்தி நடக்குதோ, நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், அந்த தசாபுத்திக்குரிய எண்ணிக்கையில் ஒரு எலுமிச்சம்பழம் வாங்கி கொடுப்பதோ, இல்லை 33 எலுமிச்சம்பழம் முதல் நாளே வாங்கி அதை நல்லா கழுவி நம்ம வந்து நம்ம என்ன கோரிக்கை வச்சுருக்கோமோ அந்த கோரிக்கையை நினைத்து ஒரு நல்லா சகப்பு துணியில் மூட்டை கட்டிட்டு ஒரு மஞ்சத்தூள் ஒரு குங்குமம் பாக்கெட்டோடு நம்ம வந்து அருகில் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயங்களில் வந்து கொடுத்துட்டு வந்துடணும். உதிரியாகவே ஒரு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு கொண்டு வரும்பொழுது உங்களுடைய அனைத்து கோரிக்கைகளும் உங்களுக்கு வந்து நிறைவாக விரைவாக நிறைவேறணும். அதை கொடுத்துட்டு வந்து பாருங்கள். அந்த சுக்கிரனை வந்து நம்ம ஆக்டிவேட் பண்ணிவிடுவோம் அது கொடுக்கும்பொழுது. நம்ம அதே போல் தான தர்மம் நிறைய பண்ணணும். அதை நீங்கள் இதே மாதிரி செவ்வாய்க்கிழமை கொடுத்தாலும் சரி, வியாழக்கிழமை கொடுத்தாலும் சரி, ஞாயிற்றுக்கிழமை அந்த மத்தியானம் 1 to 2 கொடுக்கும்பொழுது இன்னும் சிறப்பான பலன்களை கொடுக்கலாம். அன்னதானம் நான் சொல்லியிருக்கிறேன் எப்படி கொடுக்கணும்னு சொல்லிட்டு, நல்ல ஒரு இனிப்போட ஒரு ஃபுல் மீல்ஸு, ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணி, மேலே வந்து சில்லறை பணம் ஒரு 21 ரூபாய் வைத்து கொடுக்கும் பொழுது மிகப்பெரிய ஏற்றங்கள் மாற்றங்கள் வந்து உங்கள் வாழ்நாளில் வந்து நீங்கள் காண முடியும். அதே போல் நான் சொல்லியிருக்கிறேன், எப்பவும் இப்போ இருக்க ராகு கேதுக்கு மட்டும் இல்லை, எப்போ உங்கள் வாழ்க்கையில் காரியமே நடக்கலாமா, ரொம்ப இக்கட்டாக இருக்கிறேன் அப்படின்றவங்கெல்லாம் நல்ல பலன்கள் நடக்கவும், இல்லை நான் ஒரு சிக்கட்டான சூழ்நிலையில் இருக்க இதுலேருந்து வெளியில் வருவதற்கும் அமிர்த நேரத்தை தவற விடாதீர்கள். யமகண்டத்தில் வரக்கூடிய கடைசி 24 நிமிடம் வந்து நல்ல ஒரு ஆன்மீக பலத்தை, நாணத்தை, நம்மளுடைய வறுமையை போக்கி நல்ல செல்வ வலிமையை கொடுத்துரும். ராகு காலத்தில் வரக்கூடிய கடைசி 24 நிமிடம் செவ்வாய்க்கிழமை நம்மளுக்கு வரக்கூடிய 4 to 4:30, வெள்ளிக்கிழமை வரக்கூடிய 11 to 12 நடக்காத காரியத்தையும் நடத்தி கொடுத்து நம்ம வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய ஒரு ஏற்றங்களையும் மாற்றங்களையும் வந்து நம்ம கண்கூடாக காணலாம். அந்த அளவுக்கு வந்து ஒரு சிறப்பான ஒரு நம்மளுக்கு ஒரு குழந்தை பிறக்கல, ஒரு திருமணம் நடக்கலை, ஒரு வேலைக்கு முயற்சி செய்கிறோம், அந்த வேலை வந்து நம்மளுக்கு வந்து ஒரு நிறைய இன்டர்வியூ அட்டன் பண்ணிவிட்டு நம்மளுக்கு கிடைக்கல, நல்ல பிரச்சனை, ஒரு நோயில் நான் அவஸ்தைப்படுறேன், நல்ல ஆரோக்கியம் இல்லை அப்படின்றவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு ஏற்றங்களையும் மாற்றங்களையும் கொடுத்து அவங்க வாழ்க்கையில் வந்து அவங்க வந்து பாருங்களேன், அவங்களுக்கு நினைப்பாங்க, என்னடா நம்ம நல்ல நேரம் பார்த்தலாம் நிறைய வழிபாடு பண்ணிட்டோம் நடக்கலையே, ஆனால் நம்ம இந்த மாதிரி இந்த நேரத்தில் நம்ம வழிபாடு பண்ணுறோம். அந்த நேரங்களை துர்க்கை வழிபாடு ரொம்ப சிறப்பு. அதே போல் விநாயகர் வழிபாடு எப்பொழுதும் நடக்காத காரியத்தை நடத்தி கொடுத்துரும். விநாயகரை காலைல எழுந்தவுடனே 40 வயதுக்குள்ளே இருக்கிறீங்களா, கிழக்கு முகமாக இருந்து 21 தோப்பு காரணம். 50 வயதுக்கு மேலே இருக்கிறீங்களா, வடக்கு பக்கமாக 21 தோப்பு கரணம் போட்டுட்டு அந்த நாளை தொடங்குங்க. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றங்களை மாற்றங்களை காணலாம். இதை ஒவ்வொரு பதிவுலையும் சொல்கிறேன், ஏன்னா அப்படி வந்து நினைவூட்டுறேன். இது செய்யும்பொழுது உங்கள் வாழ்க்கையில் பயன்படுத்தி சிம்பிளான பரிகாரம் தான். ரொம்ப ஆஹா ஓஹோ 10,000 20,000 கொடுக்கலாம் வேணாம். இந்த இறை வழிபாடு தான். இறை வழிபாடும் அன்னதானமும். இதுக்கு மேலே என்ன வேணாம் உங்களுக்கு? செஞ்சு பாருங்க. ஒரு 2 தடவை செஞ்சுட்டு 3 தடவை செஞ்சுட்டுனா இல்லை, தொடர்ந்து ஒரு 90 நாட்களாவது செய்யணும். ஒரு 3 மாதம் தொடர்ந்து கடைபிடிக்கணும். ஏன்னா உங்கள் கர்மாவுடைய அளவீடு தெரியாது இல்லையா? ஒரு சிலர் ஒரு 2 முறை 3 முறை செஞ்சோடனே பலன்கள் நடக்கும். ஒரு சிலர் 1 வருஷம் 2 வருஷம் கூட ஆகலாம். நம்பிக்கையோடு செய்யுங்க. இதெல்லாம் பேங்க்ல டெபாசிட் போடுற மாதிரி தான். நல்ல நேரங்கள் வரும்போது சொல்கிறோம் இல்லையா, இப்போ அந்த குருவுடைய பார்வை வருது உங்களுக்கு செய்யுதுன்னு சொல்லிட்டு குரு இந்த ஸ்தான பலன்லாம் பெறும்போதெல்லாம் அந்த அனுகிரகங்கள்லாம் உங்களுக்கு முழுமையாக வாரி வழங்கி விடுவார். மேற்கொண்டு உங்களுடைய ராசிகளுக்கான பலன்களை தெரிந்து கொள்ளணும் அப்படின்றவங்க கீழ்கண்ட எண்ணுக்கு வந்து தொடர்பு கொள்ளுங்க. இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர்வை வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்க சுய ஜாதகத்துல இப்ப என்ன தசாபுத்தி நடக்குது, அது எதற்காக வந்து உங்களுக்கு வந்து ஊக்கப்படுத்துது, அது வந்து உங்களுக்கு திருமணம் குழந்தை பாக்கியத்தை வந்து தரப்போகுதா, இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்காக அது வேகமாக செயல்பட போகுதா என்பதெல்லாம் உங்க சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டும்தான் நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சுவர்ணலட்சுமி. இறை அருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.